யாத்திராகமம் ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நீ என் ஜனங்களை போக விடாமல் இன்னும் அவர்களுக்கு விரோதமாய் உன்னை உயர்த்துகிறாயோ? இந்த கேள்வியின் பின்னணி என்ன? இஸ்ரவேல் ஜனங்கள் நானூற்றி முப்பது ஆண்டு காலம் எகிப்திலே அடிமைகளாக இருந்தார்கள். அடிமை வேலை செய்தார்கள். தேவனாகிய கர்த்தர் மோசேயை அழைத்து, இந்த ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வா, அதற்கு நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்று சொன்னார். மோசே தயங்கினார், பின்னால் ஒப்புக்கொண்டார். இந்த ஜனங்களை வெளியே அழைத்து வருவதற்கு அந்த நாட்டின் ராஜாவிடத்தில் போய் கேட்டார், இந்த ஜனங்களை நீர் வெளியே அனுப்பிவிட வேண்டும். ராஜா அனுப்ப மறுத்தான். காரணம் என்னவென்றால், இந்த ஜனங்கள் நன்றாய் வேலை செய்வார்கள், குறைந்த கூலி கொடுத்தா போதும், அடிமை வேலை, கூலி கொடுக்காமலும் இருக்கலாம், ஆகவே அது அவர்களுக்கு ஒரு நஷ்டம், இவங்க வெளியே போயிட்டா. ஆகவே ராஜா தயங்கினார். ஆண்டவர் சில வாதைகளை அனுப்பினார். நமக்கு தெரியும், பத்து வாதைகள் அனுப்பப்பட்டன. தண்ணீர் ரத்தமாவது, தவளைகள், பேன்கள், வண்டுகள், கொள்ளை நோய், கொப்புளங்கள், கன்மலை, வெட்டுக்கிளி, காரிருள் ஆகிய ஒன்பது கொள்ளை நோய்களையும் பெரும் துன்பங்களையும் ஆண்டவர் அனுமதித்தார். முதல்ல ராஜா சொல்லுவான், நான் விட்டுடுறேன், இந்த பெருந்துன்பம் நீங்க உதவி செய்யணும். அந்த துன்பம் நீங்கின உடனே ராஜா விடமாட்டான். கடைசியாக தேவனாகிய கர்த்தர் ஒரு வாதை அனுப்பினார். அது தலைப்பிள்ளை சங்காரம். தலையீற்றாய் பிறக்கிற எல்லாமே மரித்து போகும். மிருக ஜீவன்கள் மாத்திரமல்ல, மனிதர்களும் மரித்து போவார்கள். அதுக்கு பிறகுதான் ராஜா வேற வழி இல்லாமல் இந்த ஜனங்களை வெளியே அனுப்பினார். இதன் மத்தியில் தான் இந்த கேள்வியை ஆண்டவர் கேட்கிறார். பார்வோனை பார்த்து, நீ என் ஜனங்களை போக விடாமல் இன்னும் அவர்களுக்கு விரோதமாய் உன்னை உயர்த்துகிறாயோ? அன்பானவர்களே, இந்த கேள்வியில இருக்கிற ஒரு அழுத்தமான உண்மை என்னவென்றால், தம்மை நம்புகிற பிள்ளைகள் பக்கத்திலே ஆண்டவர் நிற்கிறார். நாம் ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகளாக இருந்தால் ஆண்டவர் நம்முடைய பக்கத்திலே நிற்கிறார். ஒருவேளை இஸ்ரவேல் ஜனங்கள் கூட கேட்டிருக்கலாம், ஆண்டவர் எங்களுடைய பக்கத்தில் நிற்கிறார் என்றால் ஏன் இவ்வளவு கஷ்டம், ஒன்பது வாதைகளை அனுப்பி இந்த மனுஷன் எங்களை விடுதலை செய்யவில்லையே, ஏன் இந்த போராட்டம் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் போராட்டங்கள் நம்மை வலுப்படுத்துகின்றன அன்பானவர்களே. போராட்டம் இல்லாத வாழ்க்கை, சுவாரஸ்யம் இல்லாத வாழ்க்கை, நாம் வலு வலுப்பெற முடியாத ஒரு வாழ்க்கை. போராட்டம் இருந்தால் தான் வலுப்பெற முடியும். கஷ்டப்பட்டு படித்தா தான் பாஸ் ஆக முடியும். நன்றாய் உழைத்தால் தான் முன்னேற முடியும். எல்லாமே போராட்டத்தின் அடிப்படையில் தான் இருக்கிறது. நீங்கள் நன்றாக உழைத்தால் தான் உண்ண முடியும், படித்தா தான் பாஸ் ஆக முடியும், உடைச்சா தான் தேங்காய் திருவ முடியும். தேங்காய் ஒரு நல்ல உணவு இல்லையா? எல்லாருக்கும் நல்லா பிடிக்கும். ஆனால் அந்த தேங்காயை எடுத்து பயன்படுத்துறது லேசான காரியமா? முதல்ல ஒரு மரத்தை நடணும். அது நட்டால் பல வருஷம் கழித்து தான் அது காய்க்கும். காய்ச்சாலும் அது எங்கே காய்க்குது? கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது அடி உயரத்தில் அங்கே ம ம தென்னை மண்டையில் போய் காய்க்குது. அங்கே மேலே போய் பறித்து கொண்டு வரணும். கொண்டு வந்தால் அதுக்கு மேலே ஒரு பெரிய ஓடு இருக்குது. அந்த ஓட்டை என்ன செய்யணும்? தொளிக்கணும். அதை தொளிச்சா போதாது, பிறகு ஒரு கட்டியான ஓடு அதுக்கு மேலே இருக்குது. டமார் டமார்னு நாலஞ்சு அடி அடித்தா தான் அது உடையும். சரி, உடைச்சாலாவது துருவல் மாதிரி வெளியே விழுந்துருமோன்னு பார்த்தா அது விழாது. உடைச்சா அங்கே வேற கட்டியாக இருக்கும். வீட்டில் தேங்காய் துருவதே ஒரு பெரிய வேலை இல்லையா? உண்டா இல்லையா? ஆ, கஷ்டமான வேலை. அதுக்கு மேலே ஏறி உட்காந்து அதை அசையாமல் கஷ்டப்பட்டு துருவ வேண்டியது இருக்குது. நான் சில நேரம் யோசித்து பார்ப்பேன், இந்த தேங்காயை மாத்திரம் துருவலாகவே ஆண்டவர் ஒரு பேக்காக உள்ளே வச்சு அதுக்கு மேலே ஒரு சிப்பு மாதிரி ஒன்றை போட்டு இந்த தேங்காய் கிடைச்ச உடனே அந்த சிப்பை அப்படியே இழுத்து துருவலை தட்டுற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கக்கூடாதா? பண்ணியிருக்கக்கூடாதா? ஏன் பண்ணலை? ஏன் ஆண்டவர் செய்யவில்லை? ஒவ்வொரு விஷயமும் இப்படித்தான். போராட்டங்கள் மத்தியிலே தான் விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். பாடுகளின் மத்தியில் தான் வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய ஆண்டவர் நம்மை வெற்றி வாழ்வுக்கு நேராக நடத்துவதற்கு விரும்புகிறார். நாம் செய்ய வேண்டியது என்ன? சின்ன சின்ன தடைகள் வந்தால் சோர்ந்து போகாமல் முன்னேற வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றி நமக்கு உரியதாகும். அன்பானவர்களே, வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் ஏழு சபைகளுக்கும் ஆண்டவர் செய்திகளை சொல்லும்போது கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லுவார். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு நான் இவற்றை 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 எல்லாம் தருவேன். வெளிப்படுத்தல் மூணாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் வசனத்தை வாசியுங்கள். அங்கேயும் ஜெயம் கொள்ளுகிற ஒரு மனிதனுக்கு ஆண்டவர் எதை தரப்போகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருத்தர் வாசிங்க பார்க்கலாம். வெளிப்படுத்தல் மூணு இருபத்தி ஒன்று.
நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே
நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே
அவரோடே கூட உட்கார்ந்தது போல
அவரோடே கூட உட்கார்ந்தது போல. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடே கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ
ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனும் சிங்காசனத்திலே
அவனும் என்னுடைய சிங்காசனத்திலே என்னோடே கூட உட்காரும்படி அருள் செய்வேன்.
என்னோடே கூட அருள் செய்வேன்.
வெற்றி பெறுகிறவர்களுக்கு ஆண்டவர் ஒரு பெரிய வாய்ப்பை வைத்திருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்லுகிறார்? நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. வெற்றியான ஒரு வாழ்க்கை வாழுகின்ற மனிதர்கள் இப்படியே தான் ஓடி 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 அந்த வெற்றிக்கு நேராக முயற்சி செய்ய வேண்டும். தடைகளை பார்த்து தவன் துவண்டு விடக்கூடாது. படிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, வேறு எந்த வேலை செய்கிறவர்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையிலே நாம் முன்னேறுவதற்கு வருகின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்துக்கும் மேலாக ஒரு பெரிய பிரச்சனை உண்டு. மனுஷனுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன? அடிக்கடி இந்த கேள்வியை நான் கேட்டிருக்கிறேன், அதனால் பதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மனிதனுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன? பாவம். ஆமாம், பாவம். ஆகவே அந்த பாவத்தை மேற்கொள்வது ஒரு பெரிய பிரச்சனை. தடைக்கல் நிறைய வரும். பார்வோன மாதிரி ஒரு படி ஏறினா அடுத்த படி சறுக்கும், அடுத்த படி ஏறினா அடுத்த படி சறுக்கும். என்ன செய்யக்கூடாது? விடக்கூடாது. ஏனென்றால் ஆண்டவர் நம் பக்கத்தில் இருக்கிறார். ஆகவே தான் தேவனாகிய கர்த்தர் கேட்கிறார், நீ என் ஜனங்களை போக விடாமல் இன்னும் அவர்களுக்கு விரோதமாய் உன்னை உயர்த்துகிறாயோ? தயங்கி உட்கார்ந்து விடக்கூடாது, கலங்கி விடக்கூடாது. நம்முடைய வெற்றி வாழ்வுக்கு எது தடையாக இருந்தாலும் அந்த தடையை நீக்குவதற்கு நம்மை விட அதிகமாக ஆண்டவர் விருப்பமுள்ளவராக இருக்கிறார். ஏனென்றால் நம்ம எல்லாரும் பரலோகத்துக்கு அழைத்து கொண்டு போக வேண்டும் என்பது கர்த்தருடைய விருப்பம். இஸ்ரவேல் ஜனங்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எல்லாரையும் அந்த அடிமைத்தனத்தில் இருந்து காப்பாற்றி எங்கே கொண்டு போனோம்? கானானுக்கு அழைத்து கொண்டு போக வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம். ஆகவே பார்வோனுக்கு எதிராகவே இந்த கேள்வியை ஆண்டவர் கேட்டார். இப்பொழுது ஆண்டவருடைய விருப்பம் என்ன? நம்ம எல்லாரையும் இந்த பாவ அடிமைத்தனத்திலிருந்து கரையேற்றி காப்பாற்றி நித்திய ராஜ்யத்துக்கு அழைத்து கொண்டு போக வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம். அன்பானவர்களே, ஆகவே கலங்க வேண்டாம், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக இயேசு கிறிஸ்து சொன்னார். எங்க? யோவான் பதினான்காம் அதிகாரம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். ஆகவே கர்த்தரிடத்தில் விசுவாசமாயிருக்க முதலாவது கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, இந்த தடைகளை தாண்டி போவதற்கு நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், இந்த காரியங்களை பார்த்து கலங்காமல் இருக்க வேண்டுமானால் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும்போது முறுமுறுக்கக்கூடாது.
முறுமுறுப்பு ஒரு மோசமான குணம். முறுமுறுக்கிறவன் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. நீங்கள் முறுமுறுக்க ஆரம்பித்தால் உங்களை சுற்றி இருக்கிற எல்லாரையும் அந்த நோய் தொத்திக்கொள்ளும். அது ஒரு நோய். எது? முறுமுறுப்பு. வீட்டுக்குள்ளே ஒருத்தர் முறுமுறுக்கிற ஆள் இருந்தாலே போதும், எல்லாருக்கும் அந்த முறுமுறுப்பு வந்துடணும். மலையாளத்தில் முறுமுறுப்புக்கு என்ன சொல்லுவாங்க யாருக்காவது தெரியுமா? பிறுபிறுப்பு. அது அதை விட மோசமான ஒரு வார்த்தை இல்லையா? அது மோசமான ஒரு குணம் அன்பானவர்களே. ஆகவே முறுமுறுப்பில்லாமல் செய்ய வேண்டும். நாம் வாசிக்க கேட்ட வேத பகுதியிலே ரெண்டாம் அதிகாரம், பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பு இல்லாமலும் செய்யுங்கள். இந்த வாதை முடிந்தால் பார்வோன் எங்களை அனுப்பிவிடுவான் என்று எதிர்பார்த்தாங்க இஸ்ரவேலர். அனுப்பலை. முறுமுறுப்பு வருமா? அடுத்த வாதம் முடிஞ்சா பார்வோன் அனுப்பிடுவான்னு நினைச்சாங்க, அனுப்பலை. ஒன்பது வாதைகள் முடிந்து விட்டன. பார்வோன் இஸ்ரவேலரை அனுப்பினானா? அனுப்பவில்லை. நீங்கள் முறுமுறுத்தீங்கன்னா அதோட முடிஞ்சு போயிருக்கும். ஆனால் பத்தாவதாக ஒரு வாதை வந்தது. அந்த பெரும் துன்பத்தை பார்த்தவுடனே பார்வோன் இஸ்ரவேலரை விட்டுவிட்டான். அன்பானவர்களே, இது மிக மிக முக்கியமான விஷயம். ஒன்று, உங்கள் இருதயம் கலங்கக்கூடாது. இன்னொன்று, முறுமுறுக்கக்கூடாது. இன்னொன்று, சோர்ந்து போகக்கூடாது. நீதிமொழிகளின் புத்தகம் மூன்றாம் அதிகாரத்தின் பதினொன்றாம் வசனத்தை வாசியுங்கள். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல ஞானி ஒரு அறிவுரை சொல்லுகிறார். வாசியுங்கள் அதை.
என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை
என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே.
அற்பமாக எண்ணாதே. அவர் கடிந்து கொள்ளும்போது சோர்ந்து போகாதே.
சோர்ந்து போகாத ஒரு இருதயத்தை ஆண்டவர் நமக்கு தரும்படி நாம் கேட்க வேண்டும். மனச்சோர்வு என்பது மிக மோசமான ஒரு காரியம். ஒருத்தர் மனசு சோர்ந்துட்டார்னு வைங்க, அவ்வளோதான், அந்த மனுஷன் வெற்றியை பெற முடியாது, ஜெயம் பெற முடியாது. விளையாடுறவங்க விளையாடும்போது எதிராளி ஜெயிச்சிட்டே வராருன்னு வைங்க, எதிராளி ஜெயிச்சிட்டே வராரு, அப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து அவ்வளோதான், இந்த எதிராளியை நம்மால் ஜெயிக்க முடியாது, அவன் பெரிய பலசாலி, நாம் பலமற்றவர்களாகிவிட்டோம் என்று மனசு சோர்ந்துட்டாங்கன்னா என்ன நடக்கும்? தோல்வி உறுதியாகிவிடும். அதே நேரம் இந்த விளையாடுறவங்க தோற்று போனால் உடனே எல்லோரும் கூடி நின்று தோளுக்கு மேலே தோளில் கை போட்டுட்டு, இந்த கிரிக்கெட் விளையாடும் போதெல்லாம் பார்த்துருக்கீங்களா, தோளுக்கு மேலே தோளில் கை போட்டுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதோ பேசுவாங்க. என்ன பேசுவாங்க தெரியுமா? என்ன பேசுவாங்க? டேய், சோர்ந்து போகாத, நம்மால் இது முடியும், அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நாம் அவனை மேற்கொள்ளலாம். அங்கே சோர்வில் இருந்து வெளியே கொண்டு வருகிறது தான் இந்த முயற்சி பண்ணுகிறார்கள். குத்துச்சண்டையில் நீங்கள் இதை பார்க்கலாம். ஆகவே மனம் சோர்ந்து போகக்கூடாது.
மனம் சோர்ந்து போகாமல் இருந்தால் ஜெயம் கிடைக்கும். ஒன்று கலங்கக்கூடாது, இன்னொன்று முறுமுறுக்கக்கூடாது, இன்னொன்று சோர்ந்து போகக்கூடாது. ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடு கூட உட்காரும்படி அருள் செய்வேன். ஆண்டவரே, அந்த ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுகின்ற மனுஷனாக, மனுஷியாக, வாலிபனாக, வாலிப பிள்ளையாக, வாலிப தம்பியாக, தங்கச்சியாக என்னை மாற்றும் என்று கேட்போம். ஆண்டவர் தாமே நமக்கு அந்த பாதையை காட்டுவார்.